செப்டம்பர் இருபத்து ஆறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. பிரத்யேகமான கதறல். இன்றைய வேத வாசிப்பு ஏசாயா முப்பதாம் அதிகாரம் வசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்து ஆறு வரை. சீயோனைச் சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள். உன் கண்கள் உன் போதகர்களை காணும். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். உன் சுரூபங்களை மூடிய வெள்ளித் தகட்டையும் உன் விக்கிரகங்களின் பொன் ஆடையாபரணத்தையும் தீட்டாக எண்ணி அவைகளை தீட்டுப்பட்ட வஸ்திரம் போல எறிந்துவிட்டு அதை சீ போ என்பாய். அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும். நிலத்தை உழுகிற எருதுகளும் கழுதை மறிகளும் முரத்தினாலும் தூற்றுக்கூடையினாலும் தூற்றப்பட்ட ருசியுள்ள கப்பிகளை தின்னும். கோபுரங்கள் விழுகிற மகா சங்காரத்தின் நாளிலே உயரமான சகல மலைகளின் மேலும் உயரமான சகல மேடுகளின் மேலும் ஆறுகளும் வாய்க்கால்களும் உண்டாகும். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும். குறிப்பு வசனம்: உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி. ஏசாயா முப்பது பத்தொன்பது. பிரவுன் பல்கலைக்கழகத்தின் மருத்துவர்களின் கூற்றுப்படி ஒரு குழந்தை அழுகிறதென்றால் அது களைப்பாய் இருக்கிறது அல்லது அதற்கு பசிக்கிறது என்று அர்த்தமல்லவா? பிரவுன் பல்கலைக்கழக மருத்துவர்களின் கூற்றுப்படி புதிதாக பிறந்த குழந்தையின் அழுகைகளில் உள்ள நுட்பமான வேறுபாடுகள் மற்ற பிரச்சனைகளுக்கு முக்கியமான தடயங்களை கொடுக்கக்கூடும் என்கின்றனர். குழந்தையின் மைய நரம்பு மண்டலத்தில் ஏதேனும் பிரச்சனை உள்ளதா என்பதை அறிய அவைகளின் அழுகுரலில் இருக்கும் சுருதி, ஓசை ஆகியவைகளை அடிப்படையாய் வைத்து கணினியின் துணையோடு கண்டறியும் மருத்துவ செயல்பாடுகளை மருத்துவர்கள் அமுல்படுத்தியுள்ளனர்.
தேவன் தம்முடைய ஜனங்களின் வித்தியாசமான கூக்குரலை கேட்டு அவர்களுடைய இருதயத்தின் நிலையை தீர்மானிப்பார் என்றும் கிருபையுடன் அவர்களுக்கு இரங்குவார் என்றும் ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்தார். யூதேயா தேவனிடம் ஆலோசனைகளை கேட்பதற்கு பதிலாக எகிப்தின் உதவியை நாடி தொடர்ந்து தேவனிடத்தில் முரட்டாட்டம் செய்தால் தேவன் அவர்களுக்கு தோல்வியையும் அவமானத்தையும் கொண்டு வருவதாக எச்சரிக்கிறார். இருப்பினும் அவர்களின் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இரங்க தீர்மானித்தார். அவர்கள் தேவனிடத்தில் மனம் திரும்பி விசுவாசத்துடன் மன்றாடி கதறி அழும்போது அவர்களுக்கு மீட்பு வரும். கர்த்தருடைய ஜனங்கள் அவரிடத்தில் கதறி அழும்போது அவர் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து அவர்களின் ஆவிக்குரிய பலனை புதுப்பிப்பார். இதே விஷயம் இன்று கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் பொருந்தும். நம்முடைய மனந்திரும்புதலின் கதறல் சத்தத்தை பரலோக பிதா கேட்கும் போது அவர் நம்மை மன்னித்து அவர் மீதான நம்முடைய மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் புதுப்பிக்கிறார். தேவனுக்கு விரோதமாய் முரட்டாட்டம் பண்ணி அவரை விட்டுவிட்டு மற்ற உதவிகளை நாடும்படிக்கு எது உங்களை தூண்டுகிறது? தேவனுக்கு முன்பாக மனம் திரும்புவது என்பது ஒப்புரவாகுதலுக்கும் ஜீவனுக்கும் எப்படி உங்களை வழிநடத்துகிறது? அன்பான தேவனே, உம்மை தவிர்த்து பாதுகாப்பிற்காய் மற்றவர்களை நாடியதற்காய் என்னை மன்னியும். நான் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் பெற உம்மீதான என்னுடைய அன்பை புதுப்பியும். ஆமென்.